அஸ்ஸலாமு அலைக்கும். அல் பகரா, ஆலி இம்ரான் ஆகிய அத்தியாயங்களை ஓதுவதன் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள். ஏனெனில் குர்ஆனை ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும். இரு ஒளிச்சுடர்களான அல் பகரா மற்றும் ஆலு இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பகரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இதற்கு வீணர்கள் சக்தி பெற மாட்டார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார், இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களை கொண்டு நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படவில்லை. அவை அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே ஆகும். அவற்றிலுள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்களை இரவில் ஓதுகின்றாரோ அவருக்கு அந்த இரண்டுமே போதும் என்றார். அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தகத்தை எழுதினான். அதிலிருந்து இரண்டு வசனங்களை இறக்கி அதை கொண்டு பகரா அத்தியாயத்தை நிறைவு செய்தான். எந்த வீட்டில் 3 நாட்கள் இந்த வசனங்கள் ஓதப்படவில்லையோ அங்கு ஷைத்தான் நெருங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.